ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலை வணக்கம். கரெக்டாக மணி ஆறு. எங்கள் ரோஜா தோட்டத்தில் இன்னைக்கு ரோஜா தொட்டியில் மூணு பூக்கள் அழகாக பூத்துருக்கு. வாங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு டே பூக்கும்போது இந்த கலரில் இருப்பாங்க. இன்னும் கேட்டால் இன்னும் இந்த மாதிரி கலர், எல்லோ கலரில் இருப்பாங்க. செகண்ட் டே மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சு கலராக மாறுவாங்க. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வச்சுருக்கு. இனிமே தான் மலர போகிறாங்க. இங்கே பாருங்கள் மொட்டுக்கள்லாம். இவங்களை நான் கட் பண்ணி விட்ட பிறகு தான் மறுபடியும் மொட்டுக்களே வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி கூட எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நம்மளுடைய உறவுகளில் நல்லா ரிச்சாக இருந்தாங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்களை வாங்கன்னு கூப்பிட்றாங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அது நம்மளுடைய தனிப்பட்ட சுயமரியாதை பாதுகாக்கப்படும். ரொம்ப நமக்கு நெருங்கின உறவு அப்படின்னு அவங்களோட பாசத்தோடு நம்ம போய் நின் ஏதாச்சும் சந்தோஷமாக செய்யணும்னு போய் நிற்கவோ இல்லை உண்மையான அன்போடு போய் நிற்கும்போது அங்கே நம்மளை காயப்படுத்துவாங்க பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப வலிக்கும். அதனால் ஒரு டின்ஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கூப்பிட்டதுக்காக போய் நின்றுட்டு வந்தோன்னா நமக்கு மரியாதை. இதை நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இன்னொரு பூவை பார்க்கலாம். சரியாக தண்ணி இல்லாததுனால கொஞ்சம் டல்லாக பூக்குறாங்க. இல்லைன்னா இதே மழையில் பூத்துருந்தாங்கன்னா கலரும் டார்க்காக இருக்கும். ப்ளஸ் வந்து செடியும் நிறையா க்ரோத்தாக வளர்ந்துருக்கும். ஒரு ஒரு பூ தான் வைக்கிறாங்க அவங்க, பரவாயில்ல. இவ்வளோ குறைஞ்ச தண்ணி விட்டு ஒரு பூனா வைக்கிறாங்க. எனக்கு அது பெரிய விஷயம். சரியாக கூட கவனிக்கிறதில்ல. இதில் நிறைய பூ கட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நேத்தி தான் இவங்க மலர்ந்தாங்க.
மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த லீவ்ஸ் வருதுன்னா இதில் ஒரு மொட்டு வைக்கும். பார்க்கலாம் அடுத்த பதிவில். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.